அண்ணா இந்த ஆடு குட்டி எவ்வளோண்ணா?
பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு. ஆடு பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு.
ஆறு பல்லு. குட்டி பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதிமூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதிமூணாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினாலு ரூபா வந்தால் தான் கொடுப்போம். பதினாலு.
பதினாலாயிரம்.
வேணுமா?
அண்ணா இந்த கிடா எவ்வளவு?
இருபத்தேழாயிரம் சொன்னாங்க.
ரெண்டு கிடா.
ரெண்டு கடை இருபத்தேழாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலை, பல் போடலை.
பல்லு போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆமாம், இது கறி கடைக்கு, கறி கடைக்கு.
கறி கடை. எவ்வளோ கேள்வி இருக்கு?
இது இருபத்தி நாலு கேட்காங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறுனா.
இருபத்தஞ்சாயிரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
ஆ, seven three seven three zero five seven nine eight three nine six
சொல்லுங்கள். இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா ஆடு ரெண்டு ஆடு எவ்வளோண்ணா?
ரெண்டு ஆடையா? ரெண்டு ஆடு பதினஞ்சாயிரம் சொல்லுது.
பதினஞ்சாயிரம். பல்லு எத்தனைண்ணா?
பல் போடலையா?
சொல்லு.
ரெண்டா ஏழு பத்தொன்பது ரூபா.
வேலை மட்டும் வேலையை பாருங்க. எவ்வளோ பதினஞ்சு ரூபா என்ன?
ஓடும்.
இது நமக்கு எப்படி வேணும்? அவர் செப் இது இடம் விழுவோம். இது நல்லா யார் மாதிரி
மணி நம்ம ஒரு மூட்டா மாதிரியா பிடிச்சிருக்கோம்.
கேட்டு சொல்லுமில்ல. குட்டி கேட்ட கை கையில் பிடிச்சிட்டே எப்படி கேட்க பார்க்கணும். இப்படித்தானாக்கா வேலையெல்லாம் உங்க வேலையெல்லாம் கையில் பிடிச்சி இங்கிட்டு வந்து என்ன இருக்கானோ அப்படி கேட்கணும்.
வாங்க கலந்துருங்க.
ஆ, அவங்க முன்னே கேட்டுக்கிட்டா.
அண்ணா இது கிடாவா?
கிடாய் தான்.
ரெண்டு கிடாய்.
ஆமாம்.
எவ்வளோண்ணா?
நான் இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஆறாயிரம்.
ஆமாம்.
ம்
கேட்குறவு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நான் நாலுனா அடிச்சிடலாம்.
இருபத்தி நாலாயிரம்.
நாலு.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
செல் நம்பரு எழுநூற்றம்பது இரநூத்தி எட்டு நூற்றி இருபத்தி நாலு அஞ்சு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். நல்லா பிசு பிசுப்பாக இருக்கும். கறியெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவத்தி கொலையா.
இது விலை எப்படி இருக்குண்ணா?
ஆ, விலை கடுப்பாக தான் இருக்குது உங்களுக்கு.
விலை
மரிக்காடு கிடைக்க மாட்டேங்குது.
இந்த ஆடு எவ்வளவு? இது எவ்வளோண்ணா ஆடு?
இது வந்து ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டு ஆடு முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ஆ பல்லு
ரெவண்டு பல்லு, ரெவண்டு பல்லு.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஓய்.
அண்ணா இது குறாலா?
கிடாய்
கிடாய். ரெண்டு கிடாய் எவ்வளோண்ணா?
பதிமூணு ரூபா.
பதிமூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பத்து ரூபாய்க்கு கேள்வி.
ம் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினொன்றுனா கொடுப்பேன்.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு. ரெண்டு கிடா. அண்ணா இது கிடாயா?
ரெண்டும் கிடாய் தான் ஐயா.
ஆ ரெண்டு கிடாய் எவ்வளோண்ணா?
சௌரியம் தான், ஒன்பதாயிரம் தான்.
ஒம்பதாயிரம். பல்லு போடல அப்படி சொன்னா.
ஆமாம் ஆமாம், பொடி குடியான பல்லு போடல.
அது ஆடா கிடாயா?
அதுவும் கிடாய் தான்,
ஆ அது எத்தனை பல்லு கிடாய்ண்ணா?
பல்லு போடல.
பல்லு போடல. அது எவ்வளோண்ணா கிடாய்?
அது ஒன்பதாயிரம்.
ஒம்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு கேக்கா, எட்டு ஐநூறு கேக்கா.
ம் கொடுக்கல. ஒம்பது வந்தால் தான் கொடுப்பியா?
வியாபாரம் வேண்டாம். சரி சரி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வரல. விலை தான் இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்கு விலை விலை தான் இருக்கும்.
ஆறு பல்லு ஆடு.
ஆமாம் ஆமாம். குட்டி ஒரு குட்டி கொண்டு வந்தா, ரெண்டு குட்டி கொண்டு வந்தா ஒரு குட்டி சிதாகி போச்சு.
குட்டி போட்ட குட்டியா? ஆ,
அதனால
பதிமூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
மூணு ரூபாய்க்கு வரும்.
ஆ அண்ணா, ஆடு குட்டி எவ்வளோண்ணா?
ஆடு குட்டி ஆடு குட்டி பதினேழு ரூபா சொல்லுங்க.
ஆடு குட்டி பதினேழாயிரம். ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டே புல்லு குறால், தலையத்து குறால் தான். குட்டி கிடாம இருக்கு.
ஆ
நல்ல மாதிரி மை ஒன்று வையாச்சி மாதம் பத்து ரூபாய்க்கு லேசை வித்துட்டு ஒரு மாதிரி வளர்த்தா உருப்படியா இருக்கும்.
ஆ ஆ ஆ குட்டி போட்ட குட்டியா?
நல்லா வளர்த்தா பால் தரமான கிடா குட்டி.
கிடா குட்டி. ஆ
குட்டி எவ்வளோ நேரம் இருக்கும் அதில்?
ம்
ரெண்டு மாதம் குட்டி நல்ல மாதிரி.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி பதிமூன்றரை கேட்காங்க.
ம் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினாலு ரூபானா கொடுத்துருவோம்.
பதினாலாயிரம்.
அது கீழே தான் பார்த்தேன், மேலே பார்க்கல.
நீ எவ்வளவு நாள் பாருங்க.
என்ன செய்யணும் சொல்லும்.
பாக்கலையா?
என்ன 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 இருக்கு அங்கிட்டு பிடியும் கழிஞ்சிட்டு கிடக்குது கழுதையா.
எவ்வளோ சொல்கிறாண்ணா குட்டி?
ஆறாயிரம் ரூபாய் சொல்லுது.
ஒரு குட்டி.
ம் அங்கிட்டு கிலோ குட்டியலோ. ஏ அப்பா
ஆ, எதனாலும் பாரு, இது இருக்கட்டுமே. இது எப்படி ஆறரைக்கு விற்கிறவங்க எப்படி ஒண்ணு நாலாயிரத்துக்கு கட்டு தரலையா? யார் தரா? இது அதான் மூக்கு இல்ல, நீ சொல்றது என்னன்னாலும் சொல்லு, நீ கேட்கற வரைக்கும் வராது. ஐயா, நீ சொல்லு என்னன்னு சொல்லு. யாரும் இடத்த தர மாட்டாரு கேட்க அஞ்சு ரெண்டு ஏட்டை கொடுத்துருவாரு. ஆறாயிரம் ஏட்டை தர மாட்டாரு. நான் நினைச்சு கேட்க எனக்கு தெரியாது.
ஏ நாலு நாலு எட்டி போட மாட்டேன். பாத்திருக்கீங்களா?
என்னதை பார்த்துருக்க?
வந்தோம்னா இரநூறுவா தான் தப்பு தப்பு தூரம் விட்டுருவேன்.
அண்ணா இது ஆடு எவ்வளோண்ணா?
இது இருபத்தெட்டு ரூபா சொன்னோம். ரெண்டு மாதிரி கிடா மாதிரி.
ரெண்டு ரெண்டு மாதிரி இருபத்தெட்டாயிரம். பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
பால் போடல.
பல்லு போடல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கடைக்கால் கடைக்காரர் தான் கேட்காரு.
ஆ எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்கும்.
இருபத்தஞ்சாயிரம் வந்தால் தான் கொடுப்பீங்க. அண்ணா இந்த ஆடு எவ்வளோண்ணா?
ஆடு அறுபது ரூபா.
எத்தனை ஆடு?
நாலு ஆடு நாலு மூணு மாதிரி
நாலு ஆடு மூணு மாதிரி அறுபதாயிரம்.
மூணு மாதிரியா? ஆ
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
சரி, நாற்பது ரூபாய்க்கு கேட்கங்க.
ஆ கொடுக்கல கொடுக்கல.
நாற்பது ரூபாய்க்கு
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஐம்பத்தஞ்சாயிரம். பல்லு எத்தனைண்ணா ஆட்டுக்கு?
பல்லு ஆறு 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 பல்லு.
ஆறு பல்லு. செல் நம்பர் இருக்காண்ணா?
செல் நம்பர் இல்லையா? செல் நம்பருக்கு எட்டு சொல்லணும்.
இல்லையா? சரி.
நீ பரவாயில்லையா?
அண்ணா ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோண்ணா?
இருபத்தையாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆ, ஆறு வள்ளு,
ஆடு எத்தனை பல்லுண்ணா? ஆறு பல்லு. குட்டி?
ரெண்டு கெடா குட்டி.
ஆ இது என்ன ஆடுண்ணா?
இது கொடியாட்டுறாங்க.
ஆ இருபத்தஞ்சாயிரம்.
ம், இருபதாயிரத்துக்கு கேட்காங்க,
கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா? இருபதாயிரத்துக்கு கொடுக்கல.
கொடுக்கலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி ரெண்டு ரூபான்னா கொடுக்கணும்.
இருபத்தி ரெண்டாயிரம்.
ம்.
இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு தண்ணி.
பாருங்கண்ணே, அதெல்லாம் என் பொடி மாதிரி இஞ்சி மாதிரி ரெண்டையும் கொண்டு போறீங்களா? ஒன்று போதுமா? ஒன்று தான். எட்டேல கொடுங்க. கேளுங்க, பத்து ரூபா எடுத்து கேளுங்க. ஆமாம், உங்கள் மனசோட கேளுங்க. கோயில்பட்டி பேட்டரி எடுக்காங்க, எட்டாயிரத்துக்காரங்க. நம்ம டிவியில் வந்துடுவோம். உங்கள் மனசுக்கு கேளுங்க அண்ணாச்சி. பத்து ரூபா எடுத்து கேளுங்க, நல்லா பார்த்துக்கோங்க. எட்டே கால் தான் சொன்னேன்.
என்ன மாதிரியா?
கிடா குட்டி எட்டே கால்.
ஆ,
எத்தனை பல்லுண்ணா?
பல்லே போடலை, பல்லே போடல, பல் போடாம கேளுங்க. கட்டின ரேட்டு கேளுங்க.
எல்லாம் கிடா மாதிரி தான் ஐயா. தலைவா வணக்கம் தலைவா.
ஆடு எவ்வளோண்ணா?
ஆடு நான் ஒரு நாலு ஆடு ஒரு நாற்பதாயிரம் தான்.
பல்லு போடலை.
பல்லெல்லாம் இன்னும் போடலை. ஆ ஆமாம், வளர்ப்பு குட்டி தான்.
வளர்ப்பு குட்டி. ஆ
பட்டிக்காட்டிலாச்சும் அதிக விலை சொல்லட்டும், நாங்கள் இப்படி விற்கும். பட்டிக்காட்டில் அதிக விலை சொல்லட்டும்.
ம் எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு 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 முப்பத்தாறு முப்பத்தி வயல் மாறி
முப்பத்தஞ்சாயிரம்.
ஆ முப்பத்தஞ்சு
செல் நம்பர் சொல்லுங்களா?
எண்பத்தொம்போது நானூறு எண்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு
கன்னி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
கிடா மாதிரி பல்லு போடல.
நாலும் கிடாதான், பல்லு போடாத மாதிரி வளர்ப்புக்கு ஆகும்,
ஆ ம் மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேண்டாம், ஐம்பதுக்கு கீழே குறைச்ச
போயிட்டு வரோம்.
எட்டு ரூபாய்க்கு குறையாம இவங்க சொல்லுதாங்கண்ணே.
அண்ணா, கிடா குட்டியா? கிடா குட்டியா?
ஆமாம், கிடா குட்டி, கிடா குட்டி.
ஆ, எத்தனை பல்லுண்ணா? பல்லு?
இன்னும் பல் போடல, பல் போடல, இன்னும் பல் போடல.
ஆ ஆ எவ்வளோ சொல்கிறாங்க?
இது ஐம்பத்தொன்னு சொல்லுவாங்க.
எத்தனை கிடா?
இது வரிசையில் ஆறு.
ஆறு கிடா ஐம்பத்தஞ்சாயிரம். நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
கேட்கலன்னு கேட்கல.
ஆ,
போன வாரம் நீர் கொண்டு போற கடாய்க்கு ஓடிட்டு அவன்கிட்ட போய் வாங்குது. அந்த மாதிரி நான் கொண்டு போறேன் தான் சொல்ல மாட்டேன்.
குட்டி எவ்வளவு?
ஐயாயிரம்.
ஐயாயிரம். பொட்டை குட்டியா?
கெடா குட்டி.
கிடா குட்டி.
ஏய், சகதி வெட்டாம கொண்டு போக வேண்டாம். வத்தா உண்டு.
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
இது ஏழாயிரம் ஐயா.
ஏழாயிரம். பல்லு?
பல்லு ரெண்டு.
முள்ளுல போய் தள்ளிட்டாங்க. ஏன்னா முள்ளுன்னு அங்க வரணும், பூரா முள்ளுண்ணே. எடுங்க, துண்டு வேணுமாப்பா?
சரி, துண்டை விடு. துண்டை
வண்டி எடுங்கண்ணே,
இந்த குட்டி எவ்வளோண்ணா?
ஏறட்டும். குட்டி ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. பொட்டை குட்டியா?
குட்டை குட்டி தானே.
எடுங்கண்ணே.
உனக்கு தூக்கி தரணுமா ஆட்டை?